Hi everyone. மருத்துவ மாணவி அஜ்ரா நியாஸ் கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவ பயிற்சி பெறுவதற்கு முன்னர் இரண்டு சிறுவர்களுக்கு சிகிச்சை அளித்தார் என்ற குற்றச்சாட்டிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டத்தரணி தம்பதிகளின் இரண்டு குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் அந்த சிகிச்சையின் பின்னர் குழந்தைகளின் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவ கற்கை நெறியை நிறைவு செய்தாலும் அதன் பின்னர் பயிற்சியை நிறைவு செய்ததன் பின்னரே அரசு அனுமதி வழங்கியதன் பின்னரே வைத்தியராக கடமையாற்ற முடியும். என்றாலும் அதற்கு முன்னரே கடமையாற்றியதன் ஊடாகவே இரண்டு குழந்தைகள் பாதிக்கப்பட்ட நிலையிலே இவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலிலும் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கடந்த மூன்றாம் தேதி கொலன்னாவில் அமைந்துள்ள தனியார் மருத்துவ நிலையத்திற்கு சட்டத்தரணி தம்பதிகளான அசார் ஹுசைன் மற்றும் ஃபாத்திமா இவர்களுடைய இரண்டு குழந்தைகளை அழைத்து சென்றுள்ளனர். இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் மருத்துவ சிகிச்சையை பெற்றுக் கொள்வதற்காகவே இங்கே அழைத்து சென்றுள்ளனர். ஆறு மற்றும் எட்டு வயதுகளையுடைய இரண்டு குழந்தைகளும் இங்கே வைத்தியர் ஒருவரால் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. என்றாலும் இந்த சிகிச்சை வழங்கப்பட்டதன் பின்னர் இரண்டு குழந்தைகளின் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி தம்பதிகள் இது தொடர்பாக வைத்தியரிடம் வினவியுள்ளனர். இந்த குழந்தைகளுக்கான வைத்திய சான்றிதழையும் வழங்குமாறும் கூறியுள்ளனர். அதன் பின்னர் வழங்கப்பட்ட வைத்திய சான்றிலே முத்திரை பதிக்கப்பட்டுள்ளது. என்றாலும் அந்த முத்திரையிலே குறிப்பிட்ட வைத்தியரின் பெயர்கள் காணப்படவில்லை. அதற்கு பதிலாக வேறொருவரின் பெயரே காணப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வினவிய பொழுது தான் அனைத்து சிகிச்சைகளும் வழங்குவதற்காக அனுமதி பெற்ற வைத்தியர் என குறிப்பிட்ட வைத்தியர் கூறியிருந்தார். இதன் பின்னரே இதை சட்ட ரீதியாக இரண்டு சட்டத்தரணிகளும் அணுகியுள்ளனர். இது தொடர்பாக முறைப்பாட்டையும் பதிவு செய்துள்ளனர். அதன் பின்னர் இந்த வைத்தியர் தொடர்பான தகவல்களும் வெளியாகி இருந்தது. குறிப்பிட்ட வைத்தியர் வைத்திய பயிற்சி பெறாத வைத்திய பட்டத்தை மாத்திரம் பெற்று வைத்திய பயிற்சி பெறாத நிலையிலே தற்பொழுது வைத்தியராக கடமையாற்றுவதாக தகவல் வெளியாகி இருந்தது. இவர் தொடர்பாக நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்ட நிலையில் இது தொடர்பாக விசாரிக்கப்பட்டு குறிப்பிட்ட வைத்திய மாணவி அஜ்ரா நியாஸ் செய்த விடயம் கொலை முயற்சியை ஒத்த விடயம் என கூறி அவருக்கு விளக்கமறியல் வழங்கியிருந்தார். இவ்வாறான செயற்பாடுகளில் யாரும் ஈடுபட முடியாது என கூறியிருந்தார். பொதுவாக ஒருவர் வைத்தியராக பணிபுரிய வேண்டுமாக இருந்தால் வைத்திய கற்கை நெறியை நிறைவு செய்ததன் பின்னரும் வைத்திய பயிற்சியையும் நிறைவு செய்ய வேண்டும். வைத்திய பயிற்சியை நிறைவு செய்ததன் பின்னரே வைத்தியராக அனுமதி பெற்றதன் பின்னரே வைத்தியராக கடமையாற்ற முடியும். என்றாலும் அதற்கு முன்னர் வைத்தியராக கடமையாற்றுவது குற்றமாகவே காணப்படுகின்றது.
இந்த நிலையிலே இவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். என்றாலும் இவ்வாறு வைத்திய மாணவர்கள் இலங்கையின் பல பாகங்களிலும் வைத்தியர்களாக கடமை புரியும் நிலைகள் காணப்படுகின்றது. என்றாலும் இவ்வாறான வைத்திய மாணவர்கள் இலங்கையின் பல பாகங்களிலும் வைத்தியர்களாக கடமையாற்றுகின்றனர். என்றாலும் இதைவிட மிகப்பெரிய குற்றச்சாட்டுக்கள் இலங்கையில் காணப்படும் நிலையிலும் குறிப்பிட்ட வைத்திய மாணவியும் மிக பெரும் போராட்டங்களுக்கு மத்தியிலே இவ்வாறான வைத்திய கற்கை நெறிகளை நிறைவு செய்கின்றனர். எனவே இவருடைய விடயத்தில் நிதானமான முறையில் செயற்பட்டு குறிப்பிட்ட சட்டத்தரணிகளும் முடிவுகளை எடுத்திருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்காது. என்றாலும் வைத்தியத்துறை மாணவிகள் வைத்திய பயிற்சியை நிறைவு செய்வதற்கு முன்னர் வைத்தியராக கடமையாற்றுவது தண்டனைக்குரிய குற்றம் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் இவ்வாறான மருத்துவ சிகிச்சைகள் மரணத்தில் கூட முடிவடையலாம். இலங்கையை பொறுத்தமட்டில் மருத்துவத்துறையே மிக பெரும் கேள்விக்குறியாகியுள்ள நிலையிலே இவ்வாறான சம்பவங்களும் பதிவாகியுள்ளது. என்றாலும் இந்த மருத்துவத்துறை மாணவி அஜ்ரா நியாஸ் தொடர்பான இறுதி முடிவுகளை நீதிமன்றமே எடுக்கும். என்றாலும் இலங்கையில் பல குற்றச் செயல்களுக்கு மன்னிப்பு வழங்கப்பட்ட நிலையில் இந்த மாணவிக்கும் மன்னிப்பு வழங்கப்பட்டு இதன் பின்னர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடாத வண்ணம் அவரை எச்சரித்து விடுதலை செய்வதன் ஊடாக எதிர்காலத்தில் ஒரு வைத்தியராக இலங்கையில் அவரும் மிளர்வார். இல்லாத பட்சத்தில் அவருடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறும். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.